வாழ்க அன்புடன். அனைவரும் நேராக வந்து கொள்ளுங்கள். சின்முத்திரை. பிரபஞ்ச பேராற்றல் நம்மை சுற்றிலும் முழுவதுமாக நிறைந்துள்ளது. பிரபஞ்ச பேராற்றல் நமது குடும்பத்தில் உள்ள அனைவரின் உடலிலும் உள்ளத்திலும் உயிரிலும் முழுமையாக நிறைந்துள்ளது. பிரபஞ்ச பேராற்றல் நமது உடலிலும் உள்ளத்திலும் உயிரிலும் முழுமையாக நிறைந்துள்ளது. பிரபஞ்ச சக்திக்கு நன்றி, ஏனெனில் இந்த உயிரை தந்து இப்புவியில் சிறப்பாக வாழ வைத்தமைக்கு. தாய்க்கு நன்றி, ஏனெனில் இந்த உடலையும் உயிரையும் அன்போடும் பாசத்தோடும் வளர்த்து தந்தமைக்கு. தந்தைக்கு நன்றி, ஏனெனில் இந்த உடலுக்கும் உயிருக்கும் தேவையான துணிவையும் அறிவையும் கொடுத்து வளர்த்தமைக்கு. குருவுக்கு நன்றி, ஏனெனில் இந்த உடலுக்கும் உயிருக்கும் தேவையான தக்க வழியையும் ஞானத்தையும் கொடுத்தமைக்கு. ஆதியும் அந்தமுமாய் அனைத்திலும் நிறைந்திருக்கும் அற்புத ஆற்றலை, அணுக்களை அசைத்து அகிலத்தை இயக்கும் பிரபஞ்ச பேராற்றலை, சொற்களின் அதிர்வுகளாலும் காட்சிகளின் பதிவுகளாலும் எம் சிந்தையில் அடிக்கடி தோன்றும் எண்ணத்தின் உருவையே காணும் அவ்விடத்திலேயே உருவாக்கும் ஆற்றல் பெற்ற பிரபஞ்ச சக்தியே, உன்னை வணங்கி தொடங்குகிறோம். அருள்வாய் எமக்கு. நமது மூச்சு காற்றின் மீது கவனம். நாம் அமர்ந்திருக்கும் அறைகளில் உள்ள சத்தத்தை கவனியுங்கள். நமது அறைக்கு வெளியிலிருந்து வரக்கூடிய சப்தங்கள்.
நமது இரு கால்களின் மீது கவனம் செலுத்துங்கள். கால்கள் வலிமையாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கின்றது. அந்த இரு கால்களுக்கும் நாம் இப்பொழுது ஓய்வு கொடுக்க இருக்கின்றோம். ஓய்வு, ஓய்வு, ஓய்வு. நமது வயிற்று பகுதி, அங்கு இருக்கக்கூடிய எல்லா உடல் உறுப்புகளும், இரைப்பை, சிறுகுடல், பெருங்குடல், கல்லீரல் மற்றும் மண்ணீரல், கணையம், பித்தப்பை, சிறுநீரகம், கர்ப்பப்பை, இவை எல்லா உறுப்புகளும் பலமாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கின்றது. அவற்றின் நல்ல இரத்தோட்டம், காற்றோட்டம், வெப்போட்டம் எல்லாம் சீராக இருக்கின்றது. இவை அனைத்தும் இப்பொழுது ஓய்வு நிலையில் இருக்கின்றது. ஓய்வு, ஓய்வு, ஓய்வு.
நமது நெஞ்சு பகுதி, இங்கு இருக்கக்கூடிய இதயம் மற்றும் நுரையீரல் இவைகள் பலமாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கின்றது. அவைகள் இப்பொழுது ஓய்வு நிலையில். ஓய்வு, ஓய்வு, ஓய்வு. நமது கைகள், இரு கைகளிலும் நமது இரத்தோட்டம், காற்றோட்டம், வெப்போட்டம் சீராக இருக்கின்றது. கைகள் வலிமையாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கின்றது. அவைகளுக்கு ஓய்வு. நமது கழுத்திலிருந்து தலைப்பகுதி வரை இங்கு இருக்கக்கூடிய எல்லா உடலுறுப்புகளும் பலமாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கின்றது. அவைகளுக்கு நாம் ஓய்வு கொடுக்கின்றோம். ஓய்வு, ஓய்வு, ஓய்வு. நமது உடல் முழுவதும் ஓய்வு நிலையில் நமது மனம் அமைதியாக இருக்கின்றது. இப்பொழுது நாம் Alpha நிலை என்று சொல்லக்கூடிய நம்முடைய மன அலையின் வேகமானது 13க்குள், 8லிருந்து இந்த 13க்குள் நாம் இருக்கின்றோம். இந்த Alpha நிலையில் நமக்கு எது தேவையோ அதை எண்ணி நாம் நம்முடைய எண்ணத்தை அதில் செலுத்துகின்றோம். நம்முடைய வாழ்வில் நம்முடைய ஆரோக்கியம், பணம், உறவுகள் அனைத்து விடயங்களும் மிக சிறப்பாகவும் நன்றாகவும் நாம் விரும்பியவற்றை பெற்றுக் கொண்டிருக்கின்றோம். அதற்காக நன்றி என்று சொல்லி அவைகளை நீங்கள் விரும்பிய ஒவ்வொன்றும் நீங்கள் எப்படி அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்பதை நீங்கள் இப்பொழுது காட்சிப்படுத்துங்கள்.
நம்முடைய வாழ்வில் பணம், உறவுகள் மற்றும் வேலையில் உயர்ந்த நிலை, ஆரோக்கியம் இவை எது போன்று இருக்க வேண்டும் என்ற காட்சிப்படுத்துதலை நாம் செய்து கொண்டிருக்கின்றோம்.
நம்முடைய மனமானது Alpha நிலையில் உள்ளது. அமைதியாக இருக்கின்றோம். நம் வாழ்வில் இப்பொழுது வேண்டிய அனைத்தையும் பெற்றுக்கொண்டிருக்கின்றோம். அதற்காக நன்றி.
அமைதியாக இருக்கின்றோம். Alpha நிலையில் நம்முடைய வாழ்வில் தேவையானவற்றையெல்லாம் நாம் விரும்பி பெற்றிருக்கின்றோம். நல்ல ஆரோக்கியம், செல்வ வளம், உறவுகளிடையே சுமூகமான உறவுகள், தொழிலில் உயர்ந்த நிலை, இவை அனைத்தையும் பெற்றதற்கு நன்றி, நன்றி, நன்றி. நமது நினைவுகள் புருவ மத்தியில் நம்மோடு வாழ்ந்து மறைந்த நமது முன்னோர்கள், மூதாதையர்கள், நண்பர்கள், இவர்களுடைய உயிர் ஆத்மாக்கள் இறையாற்றலை அடைய வேண்டி நாம் பிரார்த்திக்கின்றோம். தாய் தந்தையர் எண்ணி பார்க்கின்றோம். அவர்கள் நலமாகவும் பலமாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கின்றார்கள். நமது வாழ்க்கை துணை எண்ணி பார்க்கின்றோம். அவர்கள் உடல் முழுவதும் நலமாகவும் பலமாகவும் இருக்கின்றார்கள். அவர்களை எண்ணி நாம் தியானிக்கின்றோம். உடன் பிறந்தவர்களை எண்ணி பார்க்கின்றோம். அவர்கள் பலமாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கின்றார்கள். அவர்களை எண்ணி நாம் தியானிக்கின்றோம். நமது குழந்தைகளை வரிசை கிரமமாக எண்ணி பார்க்கின்றோம். அவர்கள் நலமாகவும் பலமாகவும் இருக்கின்றனர்.
நமது உறவுகள், நட்புகள் அனைவரையும் எண்ணி பார்க்கின்றோம். அவர்கள் நலமாகவும் பலமாகவும் இருக்கின்றார்கள். சேவைகள் புரிவோர்களுக்கு நன்றி. பௌதீக பொருட்களுக்கு நன்றி. பஞ்சபூத சக்திகளுக்கு நன்றி. நாம் அன்பானவர்கள், கருணையுள்ளம் கொண்டவர்கள், தன்னம்பிக்கை உடையவர்கள், சக்தி மிக்கவர்கள், சாதனையாளர்கள், செல்வ வளமுடையவர்கள், செல்வ வளமுடையவர்களை உருவாக்கும் மாபெரும் தலைவர்கள். நாம் அன்பானவர்கள், கருணையுள்ளம் கொண்டவர்கள், தன்னம்பிக்கை உடையவர்கள், சக்தி மிக்கவர்கள், சாதனையாளர்கள், செல்வ வளமுடையவர்கள், செல்வ வளமுடையவர்களை உருவாக்கும் மாபெரும் தலைவர்கள். நாம் அன்பானவர்கள், கருணையுள்ளம் கொண்டவர்கள், தன்னம்பிக்கை உடையவர்கள், சக்தி மிக்கவர்கள், சாதனையாளர்கள், செல்வ வளமுடையவர்கள், செல்வ வளமுடையவர்களை உருவாக்கும் மாபெரும் தலைவர். நான் எனது வாழ்நாள் முழுவதும் அனைத்து உயிர்களிடத்திலும் அன்பும் கருணையும் கொண்டிருப்பேன். எல்லா உயிர்களுக்கும் தேவையான உதவிகளைச் செய்வேன். நான் எனது வாழ்நாள் முழுவதும் அனைத்து உயிர்களிடத்திலும் அன்பும் கருணையும் கொண்டிருப்பேன். எல்லா உயிர்களுக்கும் தேவையான உதவிகளைச் செய்வேன். நான் எனது வாழ்நாள் முழுவதும் அனைத்து உயிர்களிடத்திலும் அன்பும் கருணையும் கொண்டிருப்பேன். எல்லா உயிர்களுக்கும் தேவையான உதவிகளைச் செய்வேன். வாழ்க அன்புடன், வளர்க நன்றியுணர்வுடன், வாழ்க வளமுடன். நான் மகிழ்ச்சியாக இருக்கின்றேன். நான் உற்சாகமாக இருக்கின்றேன். தெளிவாக சிந்திக்கின்றேன். எனது முடிவுகள் மிக சரியாக இருக்கின்றது. நான் பொறுமையாக இருக்கின்றேன். நான் நம்பிக்கையோடு இருக்கின்றேன். நான் அனைவரிடத்திலும் அன்பாக இருக்கின்றேன். எல்லா உயிர்களிடத்திலும் அன்பாக இருக்கின்றேன். நான் உற்சாகமாக இருக்கின்றேன். நான் குதூகூலமாக இருக்கின்றேன்.
நான் நம்பிக்கையோடு இருக்கின்றேன். நான் ஆரோக்கியமாக இருக்கின்றேன். எனது உடல் உறுப்புக்கள் எல்லாம் ஆரோக்கியமாக இருக்கின்றது. சரியான முடிவுகளை எடுக்கின்றேன். சரியானவற்றை நான் தேர்ந்தெடுக்கின்றேன். நான் சக்தி மிக்கவன். நான் சாதனையாளன். என்னால் முடியும். வெற்றி நிச்சயம். நமது இரு கைகளையும் தலைக்கு மேல் கொண்டு சென்று ஒன்றோடு ஒன்று தேய்த்து உடல் முழுவதும் மூன்று முறை வருடிக்கொள்ளுங்கள். 1, 2, 3. இடது கையின் மீது வலது கை வைத்து உங்கள் பார்வையை மெல்ல விழித்து வாழ்க அன்புடன், வளர்க நன்றி உணர்வுடன், வாழ்க வளமுடன் என வாழ்த்தி உங்களுக்கு வசதியாக அமர்ந்து கொள்ளுங்கள்.